ஒருமுறை பாய்ந்த கத்தி ஓராயிரம் கொலைகளுக்கு தயாராகிவிட்டதாக வள்ளியின் உதிரம் சொல்லியது. திப்பு சுல்தான் மகள் நூருன்னிசா பேகம் சிறை வைக்கப்பட்டிருக்கும் விடுதியில் விவசாயிகளை காப்பாற்றுவது யார் என்பது போல நாயகனின் முகபாவம். விவசாயிகளை சினிமாவிடமிருந்து காப்பாற்றுவது யார் என்பது போல விவசாயிகளின் முகபாவம். அவனோடு வாழ்ந்து வாழ்ந்து பொய்களுக்கு வாசனை இருப்பதாக சாந்தி உணர்ந்தாள். உங்கள் மதத்திடம் கொடுத்த மனதை நான் திருப்பி வாங்கிய போது அதில் மிருகத்தின் மீசை. மனிதர்களுக்கு இருப்பது போலவே மொட்டை மாடிகளுக்கும் பிறப்பும் இறப்பும் உண்டு. எல்லாத்தையும் முன்னவே தெரிஞ்சுக்கிட்டா கண்ல கனவே இல்லாம போயிடும். அது கண்ணே இல்லாம போறதை விட கொடுமை. திமிங்கல பாடலாக இந்த செய்தியை உனக்கு ரகசியமாக அனுப்புகிறேன். மூயா என்ற மான் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை துணை வந்தது. மதராஸின் பக்கிங்ஹாம் கால்வாயைச் சுற்றி தொழிலாளர் குடியிருப்பின் நடைபாதை எங்கும் பிணங்கள். தாது வருட பஞ்சம் என்ற பெயரில் காலத்தின் மீது பழி போடும் ஆவணப் பணியை பிரிட்டிஷ் அரசாங்கம் முடுக்கிவிட்டிருந்தது. என் மனைவி கேரலின் இறுதியாக என்னிடம் பேச நினைத்த வார்த்தைகளை அவள் கல்லறையில் அமர்ந்து புரிந்து கொள்ள முயல்கிறேன். கருவறையில் இருந்து கலசம் வரை ஓங்கி ஒலித்தது மாமன்னர் பூலித்தேவனின் மாயக்குரல். தமிழர் பாளையங்களுக்கு விநியோகம் செய்ய அந்த நிலவரையில்தான் வெடிமருந்துகளும் துப்பாக்கிகளும். ஏதோ ஒரு கடற்கரையில் நாம் விட்டு வந்த பாதச்சுவடு ஒரு மணல் பறவையாக மடியில் வந்து அமர்ந்தால். மஞ்சவேலம்பட்டி பாகவத சமீன்னு வயசு பொம்பளைக ஆசையா பேசுவாளுக. வஞ்சிக்கொடிய பொண்ணு பார்க்க போற கிறக்கம் சமீந்தாருக்கு இருந்துச்சோ இல்லையோ, மாடுகளுக்கு நல்லாவே இருந்துச்சு. பல நிலப்பிரபுக்களின் எதிர்ப்பை மீறி டுகோபர்ஸ்க்கு உதவ லியோ டால்ஸ்டாய் முன் வந்தார். கபிலன் வைரமுத்துவின் அம்பறாத்தூணி சிறுகதை தொகுப்பு இப்பொழுது ஒலி வடிவில். கதையோசை தீபிகா அருண் குரலில்.